ஹாய், வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு Sri Lankan Fan cake செய்து காட்ட போகிறேன். அதாவது எங்களோட பக்கம் இதை சுருட்டப்பம் தான் சொல்லுவாங்க. இந்த கப்பால் 2 கப் கோதம்பு எடுத்து வச்சிருக்கேன், அதாவது வெள்ளமா. இப்போ நான் இந்த மாவை வச்சுட்டு இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இது 150 கிராம் இருக்குது. இது எனக்கு கொஞ்சம் காணாது, இதனால் இதுக்கு மிகுதிக்கு நான் சீனியும் போடுவேன். இதை நான் இப்போ இந்த சர்க்கரையை எடுத்து காட்டுறேன். சீனி போடும்போதும் காட்டுவேன். ஒரு முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பூ இந்த டிஷ்ஷுக்கு முக்கால் டிஷ் எடுத்து வச்சிருக்கிறேன். 4 ஏலம் குத்தி வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள உப்பு மஞ்சள் எடுத்து வச்சிருக்கிறேன். தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் இந்த மாவை நான் குழைக்க போகிறேன். இதில் ஒரு பிஞ்ச் உப்பு இதுக்குள்ளே போட போகிறேன். இதுக்குள்ளே மஞ்சள் இந்த ஸ்பூனால் 1 கிராம் மஞ்சள் போடுறேன். போட்டுட்டு தண்ணியை ஊற்றி குழைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே நான் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி குழைக்க போகிறேன். ஒரு கட்டியும் இல்லாமல் குழைக்க வேணும். இதுக்குள்ளே நான் இந்த முட்டையும் அடித்து போட போகிறேன். உடைச்சி மிச்ச தண்ணியையும் விட போகிறேன். நான் 700 மில்லி எடுத்து வச்ச இந்த தண்ணி இது காணாது, இன்னும் கொஞ்சம் எடுத்து விட போகிறேன்.
இதுக்குள்ளே நான் மேலதிகமாக 500 மில்லி எடுத்திருக்கிறேன். இப்போ நான் விட்டு குழச்சிட்டு இதில் 200 மில்லி ஊற்றிருக்கிறேன். இதை விட்டு குழச்சிட்டு காட்டுறேன். நான் ஒட்டு கட்டியும் இல்லாமல் இப்படி வடிவாக குழச்செடுக்க வேணும். இப்போ பாருங்க, நான் இதுக்கு 950 மில்லி தண்ணி எடுத்து தண்ணி பாவிச்சிருக்கிறேன். இதை நான் இதால் குழச்செடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற கட்டிகள் கொஞ்சம் மேலால் இருந்தால் வடிவில்லாமல் இருக்கும் சுடும்போது, நான் அதால் ஒரு வடி வச்சு வடிச்சு எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த கட்டியெல்லாம் இதுலேயே செய்ய செய்ய இப்படியே வடிவாக கட்டி இல்லாமல் வடிஞ்சு வந்துடும். மிச்சத்தை ஊற்றி எல்லாத்தையும் வடிச்செடுத்துட்டு காட்டுறோம். இந்த பாருங்க, இதை நான் கரைச்செடுத்துட்டேன். இப்போ இந்த சர்க்கரையும் தண்ணி ஊற்றி கரைச்செடுக்க போகிறேன். ஒரு 200 மில்லி தண்ணி எடுத்து இதுக்குள்ளே விடுறேன். ஏனென்றால் இதுக்குள்ளே தூசுகள் இருக்கும், அதனால் இது கரையட்டும். இதாக பாருங்க, நான் இந்த சட்டிக்குள்ளே இந்த சர்க்கரையை வடிச்செடுத்துட்டேன். இப்போ எனக்கு இந்த சர்க்கரை இனிப்பு போதாது, ஆனபடிவாக நான் கொஞ்சம் சீனியும் போட போகிறேன். இப்போ பாருங்கள், 1/4 கப் சீனியும் போட்டிருக்கிறேன். 100 சொச்சம் இது சர்க்கரை தான் இருந்தது, அதனால் எனக்கு இது இனிப்பு காணாதது. அதனால் நான் இப்போ சர்க்கரையை போட்டு இதை அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் இதை காய்ச்சி எடுக்க போகிறேன்.
நான் இதுக்கு இந்த இனிப்பு மொத்தமாக சர்க்கரையும் சீனியும் சேர்த்து 250 கிராம் இனிப்பு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற அளவில் நீங்கள் இனிப்பு போடலாம். எனக்கு கொஞ்சம் குறைய தேவைப்பட்ட வடிவாக நான் கொஞ்சம் குறையத்தான் இனிப்பு சாப்பிட்றது. அப்போ நான் 250 கிராம் தான் போட்டேன். நான் பாருங்க, இன்னும் கொஞ்சம் இது காய்ச்சப்பட வேணும். நான் இப்போ இந்த தேங்காய்ப்பை அளவான பதத்துக்கு வந்துட்டுது. நான் இப்போ இந்த தேங்காய்ப்பை இதுக்குள்ளே கொட்ட போகிறேன். கொட்டிட்டு இந்த குத்தி வச்ச ஏலத்தை நான் போட்டு எடுக்க போகிறேன். வடிவாக ப்ரௌன் சீனி போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் கூட இதாக வந்திருக்கும். ப்ரௌனாக இது கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. பார்ப்போம். இப்போ பாருங்க, நான் இந்த தேங்காய்ப்பை போட்டு பிரட்டி எடுத்துட்டேன். இது ப்ரௌன் சீனி இல்லாத வடிவாக கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்குது. மற்றும்படி ஓகேயா இருக்குது. நீங்கள் செய்யும்போது ப்ரௌன் சீனி போட்டு செய்தீங்கன்னா இன்னும் நல்ல பார்க்க நல்ல ப்ரௌனாக கோல்டன் ப்ரௌனாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த தோசை கல்லில் தான் இதை சுட்டெடுக்க போகிறேன். இப்போ இந்த தோசை கல்லுக்கு எண்ணெய் போட்டு வடிவாக உறைஞ்சி வச்சிருக்கிறேன். இப்போ பார்ப்போம் இதை எப்படி செய்யலாமண்டு. இந்த பாருங்க, நான் இப்போ இதை எடுத்து பார்க்க போகிறேன். எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. கொஞ்சம் நடுவில் பச்சை இருக்குது. இப்போ நான் இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, நான் இறக்கி எடுக்க போகிறேன்.
இப்போ பாருங்க, அடுத்ததை ஊற்ற போகிறேன். இப்போ பாருங்க, நான் இதுக்குள்ளே இதை எடுத்து ஒவ்வொன்றா சுற்றி எடுக்க போகிறேன். பாருங்க, இப்படி சுற்றி சுற்றி வச்சா சரி. அடுத்ததை சுற்றி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, நான் இதுக்குள்ளேயும் வச்சிருக்கிறேன். இப்போ நான் அடுத்ததையும் சுற்றி எடுக்க போகிறேன். எல்லாத்தையும் சுற்றிட்டு காட்டு. இந்த பாருங்க, இதெல்லாம் செய்து முடிச்சிட்டேன் நான். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு பின்னேரமாக ஒரு டீயோட சாப்பிடக்கூடிய ஒரு டிஃபன் மாதிரி தான் நான் செய்தெடுத்தேன் நான். இப்போ இது பின்னேரமாக இருக்கிறோடைய நாங்கள் பின்னேரம் தான் சாப்பிட போகிறோம். இதை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.